Hi friends, welcome to my channel. நாம் இன்றைக்கி Chinna Marumagal சீரியலில் இன்றைய எபிசோடை பார்க்கலாம். சேதுவோட பாட்டி ராஜாங்கத்துக்கிட்ட, அப்பா ராஜாங்கம் என்னை மன்னிச்சிருப்பா அப்படின்னு மன்னிப்பு கேட்குறாங்க. தமிழ் எக்ஸாம் எழுத கூட்டிகிட்டு போனதுனால கொஞ்சம் நாளாக ராஜாங்கம் அவங்க அம்மா கூட பேசாமல் இருந்தார். அதனால தான் பாட்டி மன்னிப்பு கேட்குறாங்க. இப்போ சேதுவோட திருமணம் நின்னதுனால ஓரளவு லெகுவான மனநிலையில் இருந்த ராஜாங்கம் அம்மாவை மன்னித்து ஹக் பண்ணிக்கிறாரு. அங்கே ராஜாங்கம், பாட்டி, மோகனா மூணு பேருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அடுத்து கோயிலில் தமிழோட பாட்டியும் தங்கச்சியை என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்ட்டு பதட்டத்திலே இருக்கும்போது தமிழோட அப்பா அம்மா வந்து கல்யாணம் நின்றுடுச்சு, தமிழையும் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க, நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்றாயிருச்சு, அது மட்டும் இல்லை கட்சியில் எனக்கு ஒரு நல்ல போஸ்ட்டும் தரேன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி சொன்னதும் பாட்டிக்கும் பேத்திக்கும் செம ஹாப்பி. சேதோட ரூமில் first night அலங்காரம் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்த தமிழ் என்ன இது இப்படி பூ அலங்காரம்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா சேது ஃபஸ்ட் நைட்டுக்கு ரெடியாகி தமிழை ஹக் பண்ண அந்த டைம் பார்த்து அவரோட ஃபோனும் அடிக்குது. யாராவது சிவபூஜையில் கரடி ஆட்டம் அப்படின்னு சொல்லி சலிச்சுக்கிட்டே ஃபோன் எடுத்தா பாட்டி தான் ஃபோன் பண்ணி அவள் முழுகாமல் இருக்கா, இந்த டைமில் நீ தள்ளி இருன்னு சொல்லிடுறாங்க. பாவம் சேது காற்று போன பலூன் மாதிரி ஆயிடுறாரு. மறுநாள் காலையில் ராஜாங்கத்துக்கு தமிழ் டீ கொடுக்குறாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு அவர் பாராட்டுறாரு. குடும்பமே சந்தோஷத்தில் மிதக்கும்போது அவங்க வீட்டுக்கு வேற ஒரு அமைச்சர் வராரு. என்ன அமைச்சர் இந்த பக்கம்னு ராஜாங்கம் விசாரிக்க உங்களை கட்சியிலேருந்து தென்மண்டல பொதுச் செயலாளராக நியமிச்சிருக்காங்கன்னு சொல்ல ஈஸ்வரி அன்கோவை தவிர வீடே மகிழ்ச்சியால் நிறையுதுப்பா.